வணக்கம், நான் உங்கள் கௌசி. கண்ணகி வழிபாடு பார்வையும் பதிவும் என்ற 11வது அங்கத்துடன் நான் இணைந்து கொள்கின்றேன். இந்த நூலை எழுதியவர் கவிக்கோ வெல்லவூர் கோபால் அவர்கள். இலங்கை மட்டக்களப்பு பிரதேச கண்ணகி வழிபாட்டில் இனி இரண்டாவது பாகத்தை நாங்கள் இப்போது பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். சத்துருக்கொண்டான் கண்ணகி. அழகிய தாமரை பொய்கையை முன்புறமாக கொண்டு சூழவர பரந்து நெடிதுயர்ந்து நிழல் பரப்பும் மருதை மரங்கள் நிறைந்த இயற்கை கொஞ்சம் எழிலான சூழலில் கோவில் கொண்டு அருள் பாலிக்கும் அம்பிகை ஆலயமே சத்துருக்கொண்டான் கண்ணகியம்மன் ஆலயம். 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மட்டக்களப்பு தேச வரலாற்றில் சத்துருக்கொண்டான் கிராமத்திற்கு இன்றுமே தனிச்சிறப்புண்டு. சுமார் 300 ஆண்டுகால வரலாற்றை தனது தோற்றுவாயாக கொண்டிலங்கும் இவ்வாலயம் அமைந்திருக்கும் இடத்தில் அடிப்பாகம் பிணைப்புற்றிருந்த இரு தென்னை மரங்களின் இடையில் கையில் சிலம்புடன் வெள்ளைச்சேலை போர்த்திய அழகிய பெண்மணி ஒருவர் காட்சி கொடுத்ததாகவும், அதனை கண்ட ஊர் மக்கள் கண்ணகி தெய்வமே அது என நம்பிக்கை கொண்டு அந்த இடத்தில் குத்து பந்தல் அமைத்து வழிபாடு செய்ய தொடங்கியதாகவும் நீண்ட காலமாக அவ்வாலயத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கும் திரு சி. செல்வசிகாமணி எமக்கு தகவல் தந்திருந்தார். அவ்வூர் பெரியவர்கள் சிலரும் இதற்கு சான்றளிக்கவே செய்தார்கள். 1998 வரையிலான காலத்தில் நீற்று கட்டிடமாக இருந்த இந்த ஆலயத்தின் கரு அறையில் பின்புறம் விசிறி வடிவில் அமைந்த வெண்கல சிலையே பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருந்ததோடு வருடத்திற்கு ஒரு தடவை வைகாசி பூரணியை ஒட்டியதாக கதவு திறந்து 5 நாட்கள் சடங்கு இடம்பெற்ற நிலையில் ஆலயம் புனரமைக்கப்பட்டு அங்கு கரு அறையில் பெண்கள் விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதோடு குடமுழுக்கும் இடம்பெற்றதாக மேலும் தகவல்கள் பெறப்பட்டன. அதன் பின்னர் ஆகம முறை சார்ந்து வெள்ளிக்கிழமைகளில் பூசைகள் இடம்பெற்று வருவதோடு வருடாந்த குளிர்த்தி சடங்கு ஏனைய மட்டக்களப்பு தேசத்தின் கண்ணகி ஆலயங்களில் இடம்பெறுவதைப் போல பத்ததி முறையிலேயே இடம்பெறுதல் குறிப்பிடத்தக்கதாகின்றது. அடுத்து கோவில் போரதீவு கண்ணகி. கோவில் போரதீவு கண்ணகியம்மனின் தோற்றுவாய் சுமார் 120 ஆண்டுகளை உள்ளடக்கியதாகவே அமையும். கிராமத்து பெரியாரும் இவ்வாலயத்தின் தொடக்ககால வண்ணக்கருமான கணபதி பிள்ளை என்பவர் தனது வயலை நோக்கி சென்றபோது அங்குள்ள திருப்படை கோவிலான சித்திரவேலாயுதர் ஆலயத்துக்கு அருகாமையில் செழித்து வளர்ந்திருந்த அரச மர நிழலிலே ஒரு அழகிய குழந்தையை கண்டதாகவும், அதன் அருகில் சென்றபோது அது திடீரென மறைந்து விட்டதாகவும், பெரும் ஆச்சரியத்துக்குள்ளான அவர் அன்று இரவு நித்திரையில் ஆழ்ந்திருந்த நிலையில் அவரது கனவில் தோன்றிய அக்குழந்தை தான் கண்ணகி தெய்வம் எனவும் அரசமர நிழலில் தனக்கொரு கோவில் அமைத்து வழிபாடு செய்யுமாறு கேட்டதாகவும், அதன் பின்னணியில் அவர் அப்போது சித்திரவேலாயுதர் ஆலயத்தில் பூசை வழிபாட்டினை மேற்கொண்டிருந்த பெரிய தம்பி ஐயரை அணுகி அவ்விடயத்தை கூறியதாகவும், அதன் பின் உடனடியாக அங்கு ஒரு சிறிய கோவில் அமைத்து இந்தியாவிலிருந்து கண்ணகி அம்மன் விக்கிரகம் ஒன்றை வருவித்து தொடக்க காலத்தே பெரிய தம்பி ஐயரை கொண்டே வழிபாடு இயற்றியதாகவும் அதன் தோற்றுவாய் குறித்து கள ஆய்வில் தகவல்கள் பெறப்படுகின்றன. ஆலயத்தை உருவாக்கிய தன்மையில் ஊரின் மதிப்புமிக்க சைவ பெரியாராக திகழ்ந்த கணபதி பிள்ளை அவர்களே அவ்வாலயத்தின் முதல் வண்ணக்கராக பணியாற்றியதாக கூறப்படுவதும் அவதானிப்புக்குள்ளாகின்றது. ஒரு சில ஆண்டுகள் பூசை செய்த பெரியதம்பி ஐயரை தொடர்ந்து காரைதீவு கண்ணகியம்மன் வழிபாட்டியலில் வந்தவரும் கோவில் போரதீவில் மணமுடித்தவருமான கந்தையா குருக்கள் என்பவர் ஒரு குறிப்பிட்ட காலம் அதன் வழிபாட்டியலை மேற்கொண்டுள்ளமை தெரிகின்றது. அதன் பின் சுமார் 45 ஆண்டுகள் அவரது மருமகன் சிவஸ்ரீ வி.கு. கணபதி பிள்ளை குருக்கள் அம்மனுக்கான பூசை வழிபாட்டினை மேற்கொண்டதாகவும், அவரது காலத்தில் 1967 இவ்வாலய வருடாந்த சடங்கில் தீமி மிதிப்பு நிகழ்வு இடம்பெறத் தொடங்கியதாகவும் அறியப்படுகின்றது. அதன்பின் அவரது புதல்வன் சிவஸ்ரீ காணாமூனா முருகமூர்த்தி குருக்கள் சிவஸ்ரீ பூனா சிவசுப்பிரமணிய குருக்களுடன் சுமார் 35 ஆண்டுகள் ஆலய வழிபாட்டு நிகழ்வுகளை முன்னெடுத்துள்ளனர். 2017 5 மண்டபங்களுடன் பிரமாண்டமான வடிவமைக்கப்பட்ட இவ்வாலய குடமுழுக்கினை தொடர்ந்து இவ்வாலயத்தின் பூரணி தின பூசைகள் ஆகம வழிபாட்டு முறைமைக்குள் சிவஸ்ரீ காணாகோணா நீலாம்பர குருக்களால் முன்னெடுக்கப்படுவதும், தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மற்றும் விசேட பூசைகள் போன்றவற்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளமையும் எமக்கு தகவல்களாக முன்வைக்கப்பட்டுள்ளன. 9 நாட்கள் வருடாந்த சடங்கினை கொண்டுள்ள இவ்வாலயத்தின் கிராம பிரதர்ஷனம் என்னும் 3 நாட்கள் அலங்கரிக்கப்பட்டு வாயில் தோறும் நிறைகுடங்கள் வைக்கப்பட்ட அனைத்து வீதிகள் கூடாக அம்மன் ஊர்வலம் வருதலும் பக்தர்களை ஆசீர்வதிப்பதுவும் கல்யாணக்கால் வெட்டுதல், கல்யாணச் சடங்கு, பொன்னூஞ்சல், தீமிதிப்பு, குளிர்த்தியாடல் என்பனவும் மிக சிறப்பாக இடம்பெறும். அடுத்து தும்பங்கேணி கண்ணகி.
தும்பங்கேணி கண்ணகியம்மன் வழிபாடு தும்பங்கேணி குடியேற்ற திட்டத்தை மையப்படுத்தியதாக அமைவதால் சுமார் 100 ஆண்டுகளை உள்ளடக்கிய வரலாற்றினையே இது கொண்டிருக்கு. இதில் மட்டக்களப்பு தேசத்தின் பெரும்பாலான கண்ணகி ஆலயங்களைப் போல் ஆண்டுக்கு ஒரு தடவையே கதவு திறக்கப்பட்டு 5 நாட்களை கொண்ட வருடாந்த சடங்கே இடம்பெறுகின்றது. வைகாசி பூரணையை குளிர்த்திச் சடங்காக கொண்டுள்ள இவ்வாலயத்தில் பத்ததி வழிபாட்டு முறையில் கண்ணகியம்மனின் முகக்களை கும்ப ஸ்தாபனம் செய்யப்பட்டு சடங்கு நிகழ்வுகள் இடம்பெறும். இதற்காக கதவு திறத்தல் முதல் நாள் நிகழ்வில் அண்மையிலுள்ள 1000 கண் பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மேளதாளத்துடன் மண் எடுத்து வரப்பட்டு அதனை பரவி அதில் முகக்கலை மற்றும் சிலம்போடு கூடிய கும்பஸ்தாபனம் செய்யப்படும். இங்கு மூன்றாம் நாளில் இடம்பெறுகின்ற கல்யாணச் சடங்கு மற்றும் தோரணச் சடங்கும் நாலாம் நாள் ஊர்வலச் சடங்கும் மிக சிறப்பு வாய்ந்தவை. 38ஆம் கிராமம் கண்ணகி. இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய சூழலில் பரந்த ஆலமர நிழலில் கோவில் கொண்டு அருள் பாலிக்கும் 38ஆம் கிராமம் கண்ணகியின் வரலாறு 1950 தொடர்ந்ததாகவே அமையும். அண்மையில் குடமுழக்கு செய்யப்பட்ட இவ்வாலயத்தில் ஐம்பொன்னினாலான அம்மன் சிலையே கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பத்ததி வழிபாட்டியலை கொண்ட இவ்வாலயத்தில் வைகாசி பூரணியை குளிர்த்திச் சடங்காக கொண்டு வருடம் ஒரு தடவை கதவு திறக்கப்பட்டு 8 நாட்கள் விழா இடம்பெறுகின்றது. இங்கு முதல் மற்றும் முடிவு விழா நிகழ்வுகள் ஆலயத்தின் சார்பில் முன்னெடுக்கப்பட்ட இடையிலான 6 நாட்சடங்கும் 38ஆம் கிராமத்தின் 6 வட்டார மக்களாலும் மேற்கொள்ளப்படுகின்றது. இதில் தோரணச் சடங்கு, திருக்கல்யாணச் சடங்கு, குளிர்த்திச் சடங்கு என்பன மிக சிறப்பு வாய்ந்தவை. அடுத்தது வந்தாறுமூலை கண்ணகி. ஒரு நீண்டகால வரலாற்றை தனது தோற்றுவாயாக கொண்டுள்ள வந்தாறுமூலை கண்ணகி அம்மன் அவ்வூர் மக்களின் குலதெய்வமாகவே போற்றப்படுகின்றாள். அத்தோடு வந்தாறுமூலையில் நேரடியாகவே கண்ணகி தெய்வம் காட்சி கொடுத்ததாக அதன் வரலாறு கூறப்படுகின்றது. பட்டிப்பளை என முன்னர் அழைக்கப்பட்ட இவ்வூரின் இடப்பெயரும் கண்ணகி வந்து ஆறிய இடம் என்பதால் வந்து ஆறிய மூலை வந்தாறு மூலை என மையப்படுத்தி அமைவதாக சொல்லப்படுகின்றது. வைகாசி பூரணையை குளிர்த்தி சடங்காக கொண்டுள்ள 5 நாட்களை கொண்ட சடங்கின் போது இங்கு குளிர்த்தி நிகழ்வுக்கான இப்பிரதேச மக்கள் ஆயிரக்கணக்கில் குழுமுகின்றார்கள். சடங்கானது கிராமத்து குடிவழி முறையில் அமைவது. வருடம் ஒரு தடவை கதவு திறத்தலுடன் இடம்பெறும் சடங்கின் வழிபாட்டு முறைகள் பத்ததி முறை சார்ந்ததாக அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக சந்திவெளி கண்ணகி.
மட்டக்களப்பு தேசத்தில் அண்மைக்கால வரலாற்றினை கொண்ட கண்ணகியம்மன் ஆலயங்களில் சந்திவெளி கண்ணகியம்மன் ஆலயமும் ஒன்றாகும். கோராவெளி கண்ணகி வழிபாட்டில் உள்ளடக்கப்பட்ட 7 கிராமங்களில் சந்திவெளி கிராமமும் ஒன்றாகிய நிலையில் ஒரு நீண்டகாலம் சந்திவெளி கிராமத்தில் கண்ணகியம்மன் வழிபாடு நடைபெறக்கூடிய சாத்தியப்பாடு இல்லாது போயிற்று. சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் ஊரவர்கள் சிலர் மேற்கொண்ட முயற்சியில் புதிதாக இவ்வாலயம் உருவாக்க பெற்றது. எனினும் வைகாசி பூரணியை குளிர்த்தி நாளாக கொண்டு 2 நாட்கள் கோராவெளியில் இடம்பெறும் பிரம்மாண்டமான கண்ணகியம்மன் சடங்கில் சந்திவெளி மக்கள் கலந்து கொள்ளும் நிலையில் சந்திவெளி கண்ணகியம்மன் வருடாந்த சடங்கு மட்டக்களப்பு தேசத்தில் எங்குமில்லாத நிகழ்வாக கதிர்காமக்கந்தனின் திருவிழாவோடு இணைந்ததாக மாற்றம் பெற்றது. இங்கு 12 நாட்களை சடங்காக கொண்டு ஆடி பூரணியில் அம்மனின் குளிர்த்தி நிகழ்வு இடம்பெறுகின்றது. அடுத்து கோராவெளி கண்ணகி. மட்டக்களப்பு தேசத்தில் அதிசயிக்கத்தக்க நடைமுறைகளுக்குள் மிக நீண்ட காலமாக பல்லாயிரக்கணக்கான மக்களின் நம்பிக்கைக்குரிய வழிபாட்டு தலமாக நிலைத்து நின்று மிளிர்வது கோராவெளி கண்ணகி அம்மன் ஆலயம். கிழக்கிலங்கையின் பண்டைய கால தொன்மைமிகு தாய் தெய்வ வழிபாட்டின் மையமாகவும் இதனை கருத முடியும். இதன் வரலாறு குறித்து சொல்லப்படும் தகவல்களும் மிகுந்த அதிசயமிக்கவையாகவே உள்ளன. மதுரை மாநகரை எரித்த கண்ணகி அங்கிருந்து புறப்பட்டு இலங்கையை அடைந்து ஒவ்வொரு இடமாக தரித்திருந்து பின்னர் வந்தார்மலையில் தங்கியிருந்ததாகவும், பின்னர் அதனைத் தொடர்ந்து காட்டு வழியே நடக்கத் தொடங்கிய கண்ணகி அதன் பின்னர் கோராவெளி என்னும் அடர்ந்த காட்டு பகுதியை அடைந்ததாகவும், அங்கே சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கும் நதிக்கரையோரம் மிக நீண்டு வளர்ந்த கொக்கட்டிய மரத்தருகே அமர்ந்திருந்ததாகவும் கண்ட அங்குள்ள வேடுவ ஆதிவாசிகள் ஓடிச் சென்று அதனை அண்டிருந்த 7 கிராமத்தவர்களிடமும் தெரிவித்ததாகவும், அவர்கள் அங்கு வந்து அம்மனுக்கு புதுப்பானையில் பொங்கல் வைத்து படைத்து வழிபட்டு நின்ற போது மனம் குளிர்ந்த அம்மன் அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களை வாழ்த்தி ஆண்டுதோறும் வைகாசி பௌர்ணமிக்கு நான் இங்கு வருவேன் என்று கூறி மறைந்து விட்டதாகவும் அதன் வரலாறு கூறப்படுகின்றது. தற்போது ஆயிரம் ஆயிரமாக மக்கள் குழுமுகின்ற இவ்வழிபாட்டு மையத்திற்குரிய 2 நாட்கள் வைகாசி பௌர்ணமி சடங்கினை கிரான் பிரதேச செயலாளரின் நிர்வாக கட்டமைப்புக்குள் கிரான், சித்தாண்டி, முறக்கொட்டாஞ்சேனை, சந்திவெளி, கோரகளிமடு, கிண்ணையடி, மிராவோடை ஆகிய 7 ஊர்கள் ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றன. இப்பிரசித்தி பெற்ற வழிபாட்டு தலம் கட்டிட அமைப்பை கொண்டது அல்ல. தொடக்க காலத்திலே கொக்கட்டி மரத்தில் குத்துப்பந்தல் அமைத்தே இங்கு சடங்கு இடம்பெற்று வந்தது. இதில் அதிசயிக்கத்தக்கது யாதெனில், பந்தல் காலாக அமைந்த 4 சிறிய கொக்கட்டி மரங்களும் மிக நீண்ட காலாக வளர்ச்சியின்றி ஒரே அளவில் இருந்தமையாகும். தற்போது சுமார் 180 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோராவளி கண்ணகி அம்மன் வழிபாட்டின் முன்னீடுகாரராக விளங்கிய சந்திவழி சின்ன கதிர்காம போடியை முன்னிறுத்தி அவர் வழி சந்ததியினர் சார்பில் இதன் தாய்ப்பந்தல் அமைய ஏனைய 7 பந்தல்களும் உரித்துடைய 7 ஊர் மக்களாலும் அமைக்கப்பட்டு 8 பந்தல்களிலும் மிக சிறப்பாக அம்மனுக்குரிய சடங்கு வழிபாடு கொள்ளப்படுவது இதுவரை கண்டறியப்பட்ட கண்ணகி வழிபாடுகளில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுவதாகவே அமைகின்றது. அடுத்தது கல்குடா கண்ணகி. கல்குடா கண்ணகி அம்மன் சுமார் 120 ஆண்டுகால வரலாற்றை கொண்ட வழிபாட்டு தலமாக அறியப்படுகின்றது. கல்குடா கடற்கரையில் இயங்கி வந்த இவ்வாலயம் கடந்த போர்க்கால சூழலில் பெரும் அழிவினை சந்திக்க நேர்ந்ததை அடுத்து அது சார்ந்து மக்களால் அண்மையில் மத்திய வீதியில் அமைக்கப்பட்டு மிக சிறப்பாக வழிபாடு இயற்றப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வாழைச்சேனை கண்ணகி. சுமார் 150 ஆண்டுகால வரலாற்றை உள்ளடக்கியதாக கருதப்படும் வாழைச்சேனை கண்ணகி அம்மன் வாழைச்சேனை, புதுக்குடியிருப்பு, கண்ணகிபுரம், பேத்தாழை, விநாயகபுரம் பகுதி மக்களின் நம்பிக்கைக்குரிய தெய்வமாக அடையாளப்படுத்தப்படுகின்றாள். காசிப்பூரணையை மையப்படுத்தியதாக இடம்பெறும் 5 நாள் திருச்சடங்கில் விநாயக பானை வைக்கும் நிகழ்வோடு தீக்குளிப்பும் திருக்குளுத்தியும் முக்கிய நிகழ்வாக இடம்பெறுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த காணொளியில் திருகோணமலை பிரதேச கண்ணகி பற்றி நாம் பார்க்க போகின்றோம். மட்டக்களப்பு கண்ணகி வழிபாடு பற்றி முழுவதுமாக இதற்கும் இதற்கு முற்பட்ட காணொளியிலும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய காணொளி லிங்கை நான் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கின்றேன். நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம், பார்த்து கேட்டுக்கொள்ளலாம். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற நல்ல நூல்களை நீங்கள் இந்த காணொளியில் கேட்கவும் பார்க்கவும் கூடியதாக இருக்கும்.